வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இலங்கையின் வடக்கு மாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் மீது டிஎன்ஏ என்று சொல்லப்படுகிற அவர் சார்ந்திருக்கிற தமிழ் தேசிய கூட்டணியின் இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். காரணம், தன்னுடைய அமைச்சர்கள் இரண்டு பேர் ஊழல் செய்தார்கள் என்ற காரணத்திற்காக விக்னேஸ்வரன் பதவி நீக்கம் செய்தார் என்பதுதான். ஊழல் என்பது பொருளியல் கையாடல் மட்டுமல்ல, தமிழர்களின் உரிமையை அடகு வைப்பதும் கூட மிகப்பெரிய ஊழல்தான். டிஎன்ஏ என்று சொல்லப்படுகிற தமிழ் தேசிய விடுதலை கூட்டணி சிங்கள ஆளும் கூட்டணி அரசுடன் இணைந்து கொண்டு தமிழர்களுடைய உரிமைகளை சமரசம் செய்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் விக்னேஸ்வரன் அந்த சமரசத்திற்கு எதிராக உறுதியாக நின்றார். அவர்தான் மாகாண சட்டசபையில் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்ற தீர்மானத்தை சட்டபூர்வமாக நிறைவேற்றினார். சர்வதேச விசாரணை ஒன்றை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் தீர்மானமாக மாற்றிய பெருமை விக்னேஸ்வரன் அவர்களுக்கு உண்டு. விக்னேஸ்வரன் அவர்கள் மீது இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை எதிர்த்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் விக்னேஸ்வரன் அவர்கள் பக்கம் நிற்கிறார்கள் என்ற செய்தி மிகவும் மகிழ்ச்சியை தருவதாகும். மாணவர்கள், தொழிலாளர்கள், மாட்டு வண்டி தொழிலாளர்கள் என்று பல்வேறு தரப்பினரும் விக்னேஸ்வரனுக்கு ஆதரவு தெரிவித்து முழு அடைப்பு நடத்தி இருக்கிறார்கள். மக்கள் உணர்வு எப்படி இருக்கிறது என்பதை டிஎன்ஏ என்ற ஆளும் சிங்களவாத கட்சிக்கு துணை போகின்ற உறுப்பினர்கள் இப்போதாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழர்கள் தமிழர்களுடைய கண்களை எடுத்தே குத்திக் கொள்கிறார்கள் என்று நாடு கடந்த தமிழ் அரசு குறிப்பிட்டிருப்பதையும் நாம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.